நமச்சிவாய். ஜூலை மாத ராசி பலன்கள். இந்த ஜூலை மாதத்தில் இரண்டு அற்புதமான கிரக சேர்க்கை. ஃபஸ்ட்டு ஒரு பதினைந்து நாட்கள் சூரிய பகவான் குருவோடு இணைக்கிறார். குரு சூரியன் தொடர்பு. இந்த குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது பொதுவாகவே பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ரொம்ப ஒரு சிறப்பானதாகவும் யோகமானதாகவும் அமைகிறது. அதே போல் ஜூலை பதினஞ்சு தேதிக்கு பிறகு ஆடி மாதம் பிறந்துடுச்சுனாக்கா சூரியன் புதன் தொடர்பு, அதுவும் கடகத்தில் ஏற்படுது. அப்போ அந்த சூரியன் புதன் காம்பினேஷனும் ரொம்ப ஒரு அற்புதமான காம்பினேஷன்ஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்போ அதை விட இந்த ஜூலை மாதத்தில் ரொம்ப சிறப்பான உயர்ந்த இந்த மாதம் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், அல்லது நினச்ச காரியங்கள் நிறைவேறும், எத்தனையோ தடைகள் இருந்த போதும் அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதாவது எடுக்கின்ற காரியங்களில் வரக்கூடிய காரிய தடைகள், ஒரு விஷயத்தை ஒரு இடம் வாங்குறதோ அல்லது ஒரு இடத்த விற்கிறதோ இல்லை ஒரு தொழில் அமைக்கிறதோ, இதை நாம் ஒரு ஷேப்பாக ஒரு நம்பிக்கையாக கொண்டு போவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் காலமும் நேரமும் அதில் பல விஷயங்களை குளறுபடிகளை செஞ்சிடும். எதிர்பார்க்காத சில குழப்பங்கள்லாம் நடந்து நமக்கு தெரியாமலே நடந்து அதன் பிறகு அது ஒரு ஷேப்பு கொண்டு வந்து அப்புறமா நம்ம கடைசியில் நம்ம ஜெயிப்போம். நேரடியாக நடக்க வேண்டிய விஷயங்கள் அப்படி சுற்றி வந்து நடக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இது நாள் வரையிலும் நினைத்த காரியங்கள், எடுக்கின்ற விஷயங்கள், ஒரு ப்ராஜெக்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், குழப்பம் இல்லாமல் நடந்ததே கிடையாது. அதுவும் குறிப்பாக இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பயங்கரமான குழப்பங்கள் திடீர் திடீர்னு ஏற்ப நல்லா போய்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதில் பார்த்தா திடீர்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும். எங்கடா இருந்து இந்த குழப்பம் வந்துச்சு அப்படின்னு யோசிக்கக்கூடிய வகையில் அது இருக்கும். அந்த மாதிரியான திடீர் குழப்பங்கள், திடீர் மாற்றங்கள், இதையெல்லாம் கிராஸ் பண்ணி தான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டியது இருக்குது. சூரியன் புதன் தொடர்பு, இது சுபத்துவமான அதே சமயத்தில் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அடுத்ததாக செவ்வாய் கேது தொடர்பு. சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது மூலியமாக வரக்கூடிய குழப்பங்கள், கலகம், மெ மெயினாக கலகங்கள், இதெல்லாம் அந்த செவ்வாய் கேதுவால், அந்த சூரியன் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவால் ஒரு டேஞ்சரான ஒரு காம்பினேஷனாக இருக்குது. ஸோ இது இதையெல்லாம் அந்த மூணு கிரகத்தையும் மிக்ஸ் பண்ணி ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் துலாம் ராசியை பொறுத்தவரையில் அற்புதமான கால நேரம். துலாம் ராசி அன்பர்களே, தொடர்ந்து உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி. ஒரு இதில் சொல்லுவாங்களே, பண மழையாக கொட்டுதுரா அப்படின்வாங்களே, அதே போல் துலாம் ராசி என்பர்களை நீங்கள் பின்னாடி பேசுகிறது எனக்கு கேட்குது. ஆமாம், இப்படி தான் இவர் சொல்கிறாரு, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. எவ்வளோ செல்வந்தர்களாக இருந்தாலும் எதுவுமே நடக்காமல் கூனி குறுகி ஜெயிக்க முடியாமல் இருந்தீங்க. பெரிய கௌரவமான குடும்பமாக இருந்தாலும் அரசியல் பெரிய தலைவர்கள் அந்த சாணக்கியராக இருந்தவர் எல்லா ஜாதகம் நம்மகிட்ட இருக்குது. அரசியல் சாணக்கிய சாணக்கியருடைய ஜாதகம் கூட நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் அவ்வளோ பெரிய சாணக்கியத்தனமாக இருந்து கூட உங்களால் என்ன ஜெயிக்க முடிஞ்சது? அப்போ துலாம் ராசி என்பர்களே, அடுத்து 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 வெற்றிகளை சந்தித்து வரக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, முன்ன இருந்ததை விட கடந்த காலங்களை விட எவ்வளோ கடுமையானதாக இருந்தது. ஒரு கௌரவ பிரச்சனை, மானம் போச்சு, கௌரவம் போச்சு, தொழில் போச்சு, நமக்கான அடையாளம் போச்சு, வருமானம் நின்று போச்சு, நிறைய இருந்ததெல்லாமே கூட சதிகாரர்கள், கலகம், திருடர்கள், இவங்கெல்லாம் நண்பர்கள் மாதிரி கிட்ட இருந்து அவங்கெல்லாம் நயவஞ்சகமாக பேசி உங்கள்கிட்ட வந்து பிடிங்கின்னு போயிருப்பாங்க. சில இடங்களில் உறவு முறைகள் பிடிங்கின்னு போயிருக்கும், சில இடங்களில் நண்பர்கள் பிடிங்கிட்டு போயிருப்பாங்க, கூட இருந்தவங்கெல்லாம் விலகி போயிருப்பாங்க. இதெல்லாம் கடந்த காலங்களில் அப்பேற்பட்ட கஷ்டங்களில் இருந்து படிப்படியாக, ஏன்னா எப்பொழுதுமே என்னுடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு நான் சொல்வதுண்டு, இங்கே இல்லைங்க, தமிழ்நாடு இல்லைங்க. அப்போ இந்த துலாம் ராசிக்கு யாராவது உதவி செய்கிறோம்னு போனோன்னா போனவங்களை கிரகம் பிடிச்சி வச்சுக்கோ. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட துலாம் ராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டம் என்னன்றது எனக்கு தெரியும். ஏன்னா பெரிய பெரிய தலைவர்களிருந்து, பெரிய பெரிய பணக்கார குடும்பங்களிலிருந்து சாதாரண ஏழை விவசாயிகள் வரை கௌரவ குறைவுகள் ஏற்பட்டிருக்கும், வீண்பழி அவமானங்கள் ஏற்பட்டிருக்கும், பிஸ்னஸ் எப்படி நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க, தொழில் உங்கள் கையை விட்டு எப்படி போச்சு, இதெல்லாம் உணர்ந்து தான் நான் சொல்கிறேன். இந்த மாதம் ஜூலை மாதம் உங்களுக்கு யோகமான மாதமாக அமைகிறது. அடுத்த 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 அடுத்து வளர்ச்சி. நீங்கள் அது குடும்ப பெண்களாக இருக்கலாம், கல்வி கற்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இருக்கலாம், ஹையர் ஸ்டடீஸ் படிக்கக்கூடியவர்கள், ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், எல்லாம் படிச்சுட்டே வேலைக்கு போகக்கூடிய அன்பு மாணவ செல்வங்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அதை தவிர்த்து கூட அதற்கும் மேலாக கூட எனக்கு இன்னும் ரெண்டு பிரச்சனைகள் இருக்குதுங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய துலாம் ராசி என்பர்களை, இந்த ஜூலை மாதம் வெற்றி பெறக்கூடிய மாதம். எல்லா வகையிலும் வெற்றி. எடுத்த முயற்சிகள் ஏதேனும் ஒன்றிலாவது ஒன்றாவது ஜெயிக்கும். ஒரு விஷயமாவது உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. ஸோ நீங்களும் ஜெயிக்க வேண்டும் என்று சொன்னால், எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் சாமி, எனக்கு கொஞ்சம் ஜெயிச்சு கொடுங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு என்னையே கொஞ்சம் காப்பாற்றி விடுங்க அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி.